பேரு சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வாரம் SPOTLIGHT WITH SUBRA கேட்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. தேசியத்தை பற்றியும் நம்ம தமிழ்நாட்டை ஒட்டியும். வாங்க, அரசியல் விமர்சகரும் பொருளாதார நிபுணருமான திரு சுப்ரா அவர்களை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் கார்த்திக், வணக்கம்.
பிரதமர் அவர்கள் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் இங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஆன்மீக, எப்படி முருகன் மாநாடு பெரிய பேசு பொருளா ஆனிச்சோ, ஒரு புரட்டி போட்டுச்சோ, அதே மாதிரி இன்னைக்கு வந்து கங்கை கொண்ட சோழபுரம் அவர்கள் வந்தது வந்து பெரிய ஒரு அரசியல் பேச்சு பொருளாவே மாறி இருக்கு தமிழகத்துல. பாராளுமன்றத்துல திருமதி கனிமொழி அவர்களே சொல்லிட்டாங்க, கங்கையை வென்றது தமிழன், இது மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா வேற சாடி இருக்காங்க. சோ அந்த ஒரு பயணம் வந்து எவ்வளவு அரசியல் ரீதியா பாஜகவுக்கு முக்கியத்துவம், திமுகவுக்கு ஒரு பின்னடைவு?
அந்த 2 நாள் பயணத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4800 கோடி ரூபாய் மதிப்பிலான கட்டமைப்புகளுக்கான திட்டங்கள், குறிப்பா பாத்தீங்கன்னா தூத்துக்குடி ஏர்போர்ட்டா இருக்கட்டும், அப்புறம் வந்து அந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரி, போடி நாயக்கனூர் அந்த மாவட்டங்கள்ல உள்ள ரயில்வே ட்ராக்ஸ் எலக்ட்ரிபிகேஷனா இருக்கட்டும், இல்ல வந்து நெடுஞ்சாலைத்துறைகளை வந்து உருவாக்குவதா இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு 4800 கோடி ரூபாய்க்கு உண்டான திட்டங்களை வந்து முதல் நாள் அறிவிச்சார் அவர். அதே அறிவிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அங்க ஏன் அந்த அந்த குறிப்பாக வந்து அந்த மாவட்டங்கள்ல வந்து நம்ம ஒரு ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு எப்பவுமே தெரியும், இங்க ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த ஒரு 4-5 மாவட்டங்களே வந்து அவர்கள், மதுரை அப்கோர்ஸ் மதுரை, ஏன்னா மதுரையில வந்து அழகிரி ஐயா இருக்கிறாரு. ஸோ அதனால திருச்சி இங்கெல்லாம் எங்கெல்லாம் அந்த மதுரை தாண்டி பெருசா அவங்க போனதே கிடையாது. மதுரைக்கு இந்த பக்கம் மட்டுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணி அங்க உள்ள அவர்களுடைய தெரிந்த நபர்களுக்கு அந்த ப்ராஜெக்ட்ஸை கொடுக்கறதா இருக்கட்டும், அதை மாதிரி பண்றாரு. என்னாச்சுன்னா ஒரு பகுதி மட்டுமே வளர்ந்து, இவங்க சமூக நீதினு சொல்றது என்னன்னா அனைவருக்குமான வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றது வந்து அனைத்து மாவட்டங்களுக்குமான வளர்ச்சியா இருந்தாதான் சமூக நீதியா இருக்க முடியும். இது அனைத்து மாவட்டங்கள் இல்லாம ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டுமே வளர்ச்சியை வந்து நோக்கி, முன்னெடுப்புகளை நோக்கி, கட்டமைப்புகளை நீங்க உருவாக்கினீங்க அப்படின்னா அந்த வீக்கமாக மாறும். அது வந்து அவங்களுடைய எக்கனாமிக் சர்வேலே தெரிஞ்சுது. எக்கனாமிக் சர்வேலேயே வந்து அவங்க வந்து 4 விதமாக வந்து ஜோன்ஸை பிரிச்சு, தமிழகத்தை பிரித்து south zone, east zone, west and இது நார்த்துன்னு சொன்னாங்க இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா குறிப்பாக வந்து வட மாவட்டங்கள்லாம் வந்து தனிநபர் வருமானம் வந்து தமிழகத்தோட சராசரியை விட கிட்டத்தட்ட 60% கீழே இருந்தது. Which means they're not focused. இந்த நார்த் டிஸ்ட்ரிக்டா இருக்கட்டும், இல்லை வந்து டீப் சவுத் டிஸ்ட்ரிக்ஸா இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து ஃபோக்கஸே பண்ணலை. தென் தமிழ் மாவட்டங்கள், அதாவது கன்னியாகுமரி அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தெற்குல இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் வந்து ஃபோக்கஸே இல்லாததுனால தான், பின்தங்கி இருக்கிறதுனால தான் இப்போ மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க அவங்க கொண்டு வர ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே அங்க கொண்டு வராங்க. குறிப்பா ஒரு 1.5 வருடங்களுக்கு முன்னாடி வந்து விருதுநகர்ல அந்த textile park, PM Mitra park கொண்டு வந்ததாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இப்போ அந்த இது சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பரமக்குடியில இருந்து பாம்பனுக்கு வந்து சிக்ஸ் வே லைன் போட்டு கொடுத்தாங்க. பிளஸ் இதுல இருந்து ராமநாதபுரத்துல இருந்து தனுஷ்கோடிக்கு கூட வந்து உங்களுக்கு வந்து இது போகிறது, ஒரு டிபிஆர் வந்து ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்குன்னு இருக்காங்க. ஸோ எப்படி வந்து உங்களுக்கு மதுரையிலேருந்து வந்து பரமக்குடி, பரமக்குடியிலேருந்து பாம்பன், பாம்பன்லேருந்து தனுஷ்கோடி, ஸோ இந்த மாதிரியான தொழிற்சாலைகளை வந்து அங்க போடுறதுனால அங்க உள்ள மக்களுக்கு வாழ்வாதாரம் வந்து பெருக ஆரம்பிக்கும், தொழிற்சாலைகள் வர ஆரம்பிக்கும். அதை நோக்கி தான் போறாங்களே தவிர அதுதான் மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷனா நம்ம பார்க்கிறோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நீங்க சொன்ன மாதிரி இந்த 1000வது ஆண்டு விழா, ஆடி ராஜேந்திர சோழனின் அந்த பிறந்த நாள் அந்த கொண்டாட்டங்கள் எல்லாமே திருவாதிரை நட்சத்திரத்தை இப்போ முன்னிட்டு அது வந்து அவர் சொல்றேன்னா அவர் அந்த காலத்திலேயே வந்து மிகப்பெரிய ஒரு வாணிபத்தை வந்து கையாண்டார். அதாவது அப்போ வேற வேற எந்த விதமான உங்களுக்கு வந்து போக்குவரத்துமே கிடையாது, கப்பல் போக்குவரத்து மட்டுமே, கடல் வாணிகம் மட்டுமே. அப்பயே பாத்தீங்கன்னா தெற்காசிய நாடுகளுக்கு முழுவதும் வந்து அவரோட வணிகர்களை அனுப்பி வைத்து ஸோ இந்தியாவோட பொருளாதாரத்தை, அகண்ட பாரத இந்தியாவோட பொருளாதாரத்தை வந்து உருவாக்குவதற்காக மிகப்பெரிய ஒரு பாடுபட்டார். அதெல்லாம் அப்புறம் சைவ சித்தாந்த இலக்கியங்கள்ல அங்க வேலை நாடுகளுக்கு எடுத்து கொண்டு செல்வது. ஸோ இது மாதிரி இது வணிகம் மட்டுமே இல்லாம ஆன்மீகத்தையும் சேர்த்து மக்களுக்கு நம்ம இந்தியாவில மட்டும் இல்லாம வெளிநாடுகளுக்கும் வந்து எடுத்து சென்றதுல வந்து மிக முக்கியமான இது வந்து பங்கு வந்து ராஜேந்திர சோழனுக்கு. அது வந்து 1000 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த 1000வது ஆண்டு விழா வந்து இன்னைக்கு மோடி ஐயா அவர்கள் வந்து ஒரு 4 நாளுக்கு முன்னாடி வந்து அதை வந்து அந்த விழால கலந்து கொண்டது வந்து பெரிய இது எடுத்துக்காட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி வந்து மன்னன் எவ்வழியோ மக்கள் எவ்வழி. ஸோ இன்னைக்கு பிரதமர் வந்து எப்படி வந்து செயல் திட்டங்களை கொண்டு போறாரு, எப்படி வந்து பொதுமக்களுக்கு தேவையான அந்த நம்பிக்கையில வந்து அவர்களுக்கு நம்பிக்கை, நீங்க வந்து நம்பிக்கையை வந்து வளர்க்காவிட்டாலும் குலைக்காம இருக்கணும், அதுதான் மிக முக்கியம். இங்க வந்து நம்பிக்கையை சிதைக்கிற இயக்கங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனா அதற்கு மாறாக நம்பிக்கையை வளர்க்கும் விதமாக இந்த மாதிரியான விழாக்கள்ல வந்து பிரதம மந்திரி அவர்கள் பங்கு கொள்வது, அமைச்சர்கள் பங்கு கொள்வது மக்களுக்கு வந்து ஒரு மீண்டும் ஒரு பெரிய நம்பிக்கையை வந்து கொடுத்திருக்குது. அதன் வெளிப்பாடாக தான் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மக்கள் திரள் வந்தது அங்க. ஸோ அடுத்து ஒரு மாற்றத்தை நோக்கி இருக்கும்போது கண்டிப்பாக அரசியலும் அதுல இருக்கும். ஸோ அந்த அரசியலுக்காக பார்த்தீங்கன்னா அந்த வந்தபோது இந்த சில முக்கிய எதிர்கட்சி தலைவர்களை அவர் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு அதுக்கு அடுத்து வரப்போகின்ற இப்போ ஒரு மீடியாக்கள் என்ன செய்தி வருதுன்னா, வருகின்ற ஆகஸ்ட் மாதம் கடைசி வாரத்துல கூட திருப்பி வந்து மோடி ஐயா அவர்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துக்கிட்ட அங்கெல்லாம் சுற்றுப்பயணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வருது. ஸோ அதனால இன்னும் இனி வரப்போகின்ற 6-8 மாதங்கள் வந்து ஆக என்டிஏ தலைமையிலான இங்க அதிமுக கூட்டணியில உள்ள என்டிஏ தலைமையிலான கூட்டணி வந்து கண்டிப்பாக மக்களிடம் மத்திய அரசாங்கம் என்னென்ன திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறது, இங்க இருக்கிற மாநில அரசாங்கம் என்னெல்லாம் செய்ய தவறியது, அதை எடுத்துக்கொண்டு சொல்வதில் மிகப்பெரிய ஒரு கேம்பெயின் நடக்க போறது. அதுல மத்தியிலிருந்து நிறைய அமைச்சர்கள் வரப்போறாங்க. தமிழகத்தில் உள்ள அனைத்து என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்களும் அதுல ஒருங்கிணைந்து செயல்பட்டு இந்த வருகின்ற 2026ல
இது ரொம்ப நீங்க சொல்ற மாதிரியே திட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே அதிமுக பிஜேபிக்கு வந்து செல்லாகல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இப்ப இந்த பிரதமர் பயணம்ங்கிறது ஒரு தொண்டர்களையே ஒரு அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு ஜெல் மூமெண்ட் கொடுத்துருச்சோ, ஒன்னாகிறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருச்சோ.
ஆமா, அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய அதிமுக கொடிகள்லாம் பறந்ததை நம்ம பாக்குறோம். பாஜக தொண்டர்கள் இருந்தாங்க. அதை தாண்டி பாத்தீங்கன்னா அதிமுக அவர் அந்த வண்டியில போற அந்த விழா மேடைக்கு போற வழியில உள்ள ரோடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய அதிமுக கொடி கம்பங்கள்ல அதிமுக எல்லாம் பறந்து அந்த கொடிகள் பறந்து கொண்டிருந்தது. ஸோ there is ஒரு நல்ல ஒரு இணக்கம் வந்து உருவாக ஆரம்பித்து விட்டது. சார், இவர்களுக்கு இருவருக்கும் கொள்கை என்ன அப்படின்னா, இங்க இருக்கின்ற ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நாட்டிற்கு வந்து இவர்கள் ஒண்ணுமே செய்யல, அதற்கு மாறாக கடன் சுமையில வந்து தமிழகத்தை தள்ளிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதை வந்து மக்களுக்கு புரியும்படி எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை உணர்ந்து இது வேற வழி கிடையாது. நீங்க வந்து ஒரு திமுக கூட்டணியை வந்து வீழ்த்த வேண்டும் அப்படின்னா அதற்கு எதிராக ஒரு பலமான கூட்டணியை கட்டமைக்க வேண்டும். கரெக்டுங்களா? திமுக கூட்டணியில வந்து அவர்கள் வந்து ஒரு என்ன சொல்றது, அடிமை சாசனம் எழுதி வச்ச மாதிரி வந்து அவங்க வந்து அந்த கூட்டணியில இருக்கிறாங்க. அவங்க என்ன திட்டினாலும் அவங்க வெளில போறது இல்லை. இவர் வந்து எனக்கு திருமாவளவன் வந்து எனக்கு வந்து கூட்டம் போடுவதற்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, மேலேந்து அழுத்தங்கள் வருகிறது, அதனால காவல்துறை வந்து எனக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்படி இருந்தும் அவர் வந்து அந்த கூட்டணியில தொடர்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணிக்கு விழுகின்ற 4 வாக்குகளை ஒரு வாக்கு எங்களோடதுன்றாரு. அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா அவங்க சீட் ஷேரிங்ல வந்து அவங்க ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. ஸோ கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஒரு பேச்சும் பேசுறது இல்லை. காங்கிரஸ் உங்களுக்கு தெரியவே தெரியும், அவங்க என்ன சீட் கொடுக்குறாங்களோ அதை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்படி இருக்கும்போது இதற்கு எதிராக அந்த கூட்டணி வந்து சதையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அதற்கு எதிராக வந்து ஒரு நல்ல பலமான கூட்டணியை அமைக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு தான் இப்ப முன்னெடுப்புகள் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்டிஏ தலைமையிலான அமைச்சர்கள் இங்க வந்து அனைவரிடம் வந்து ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கு முதல் கட்டமாக தான் இந்த ஆடி திருவாதிரையை பார்க்கிறேன்.
அடுத்தது இன்னைக்கு பார்த்திருப்போம், தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தனது எக்ஸ் தளத்துல கழிப்பறையில கூட வந்து ஊழல் செய்து திமுக 1000 கோடி இதுல ஊழல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. என்ன அதோட பின்னணி?
இல்ல, சென்னை கார்பரேஷன் பாத்தீங்கன்னா உள்ள நீங்க போனீங்கனாலே நிறைய ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ரெவென்யூ லீக்கேஜ் நடந்துட்டு இருக்குது. நிறைய டெண்டர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதுல வந்து கரெக்டா வந்து அதை எவாலுவேட் பண்ணி கொடுக்குறாங்களான்னு தெரியல. அதுல ஒரு பகுதியாக தான் வந்து அவர் இதை சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 10,000 கழிப்பிடங்களை வந்து கழிப்பறைகளை கட்ட வேண்டும். அதுல பாத்தீங்கன்னா ஒரு 620 கோடி ரூபாய் வந்து முதலீடு செய்திருக்கிறார்கள். அப்புறம் ராயபுரம், அப்புறம் திருவிக்கா நகர், அங்க வந்து கழிப்பிடங்களை கட்டுவதற்காக ஒரு 400 கோடி ரூபாய். இது ரெண்டுத்தையும் சேர்த்தீங்கன்னா ஒரு 1000 கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து இந்த கழிப்பிடங்களை கட்டுவதற்காகவே மத்திய அரசாங்கத்திலிருந்தும் பணம் கொடுத்திருக்காங்க, அதெல்லாம் ஒழுங்கா செயல்படுத்தி இருக்கிறாங்களான்னு தெரியவே இல்லை அப்படின்றாரு. அப்புறம் என்ன குறிப்பா என்ன சொல்றாருன்னா, அந்த கழிப்பறைகளை சுத்தம் செய்வதற்கு வந்து 3 ரூபாய் தான் கொடுத்திருந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு 2022 ஆண்டு காலத்துல 3 ரூபாய் தான். அது இப்ப 360 ரூபாய் மாறி போயிடுச்சு, 100 மடங்கு மேல போயிடுச்சு. இப்ப 100 மடங்கு மேல போயும் உங்களுக்கு வந்து அந்த கழிப்பறைகள் சுத்தமாக இல்லை, கிளீனா இல்லை, ஹைஜீனிக்காக இல்லை அப்படின்னா எவ்வளவு நோய்கள் வந்து மக்களுக்கு வரும். நீங்க பணம் ஒரு வகையில செலவு பண்றீங்க, ஆனா அதற்குண்டான பயன்பாடு மக்களுக்கு கிடைச்சுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா 0, ஒண்ணுமே கிடைக்கல. அப்ப வந்து பணம் வந்து யாருக்கோ போகிறது, கரெக்டான முறையில செலவு பண்ண முடியல, பண்றது இல்ல. கணக்கை மட்டும் காமிச்சிட்டு இவங்க வந்து என்ன திட்டங்களை செயல்படுத்த வேண்டுமோ, என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கணுமோ மக்களுக்கு கொடுக்க மாட்டுறாங்க. இதை வந்து கரெக்டா இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் கேட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி நம்ம விவாதிச்சிருக்கோம் ஒரு குறிப்பா ஒரு இது, சென்னை கார்பரேஷன் கடனை வாங்குறாங்க. உங்களுக்கு தெரியும், சென்னை கார்பரேஷன்ன்றது ஒரு பொதுத்துறையா இயங்குகின்ற ஒரு அமைப்பு. இப்போ மக்கள்கிட்ட வரியை வாங்கி மக்களுக்கு செலவு பண்ணணும். இதுல எங்க வந்து கடன் வாங்குவதற்கு அவர்களுக்கு வந்து வாய்ப்பு வந்ததுன்னு தெரியல. கிட்டத்தட்ட 3200 கோடி ரூபாய் கடன் வாங்குறாங்க. ஆனா வருகின்ற மக்கள்கிட்ட இருந்து வசூலிக்கப்பட வேண்டிய சொத்து வரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4500 கோடி ரூபாய் கிட்ட இருக்கு. ஸோ வசூலிக்க வேண்டிய வரியை விட்டு விட்டு நீங்க வந்து எதற்காக வரியை வசூலிக்காம இருக்கீங்கன்னு தெரியல எனக்கு. ஆனா 3000 கோடி 3200 ரூபாய் கடன் வாங்குறீங்கன்னா, ஸோ இந்த வரி கட்டுறவங்கள்ட்ட இருந்து வந்து வரியை வாங்காம கடன் வாங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 8.5% வட்டி மட்டுமே கட்டுறோம் நம்ம. 3200 கோடி ரூபாய்க்கு 8% போட்டுக்கோங்க, கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய் வட்டி மட்டுமே கட்டுறோம். அதுவும் வட்டி சரி, அது ஒண்ணு. வட்டி கட்டுறீங்க, கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் வந்து உயர்ந்திருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருமானம் வந்து உயர்ந்திருந்தாலும் நஷ்டம் ஜாஸ்தியாகி கொண்டிருக்கிறது. அதாவது 23-24 பைனான்சியல் இயர் 23 மார்ச் 23 முடிந்த அந்த நிதியாண்டையும் பினான்சியல் இயர் மார்ச் 2024 அந்த நிதியாண்டையும் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணினா 250 கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து வருமானம் உயர்ந்து இருக்கிறது. ஆனா நஷ்டம் வந்து 250 கோடி ரூபாய் உயர்ந்ததுன்னா அதுல அட்லீஸ்ட் ஒரு 10% 20% வருமானம் உயரும் இல்லை. கீழே வந்து நமக்கு டாக்ஸ் கட்டினதுக்கு அப்புறம் இருக்கின்ற மீதி இருக்கின்ற நிலுவைத் தொகை உயரணும் இல்லையா, அது உயரல. ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது 30 கோடி ரூபாய் நஷ்டம் உயர்ந்து இருக்கிறது. 95 கோடி ரூபாய் இருந்த நஷ்டம் 125 கோடி ரூபாய் உயர்ந்திருக்கு. ஸோ உயர்ந்த 250 கோடி ரூபாய் வருமானம் எங்க போச்சுன்னு தெரியல, அந்த பணமும் பாக்கெட்டுக்கு வரல. 30 கோடி ரூபாய் நஷ்டம்னா கிட்டத்தட்ட ஒரு 280 கோடி ரூபாய் வந்து நஷ்டமாகி கொண்டிருக்கிறது பினான்சியல் இயர் 23-24ல. இப்ப இந்த வருஷம் வரப்போறது 25ல நிதியாண்டு முடிஞ்சிருக்குது, தணிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் தெரியும். ஸோ இத மாதிரி வந்து பணம் வந்து கலெக்ட் பண்ண வேண்டிய இடத்துல கலெக்ட் பண்ணாம கடனை வாங்கி 8.5% வட்டியை கட்டி திருப்பி திருப்பி வந்து தமிழக அரசாங்கம் கடனை வாங்கி 10 லட்சம் கோடியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். சாதனை படைத்திருக்கிறார்கள்னா இந்த கடன் வாங்குவதில் சாதனை படைத்திருக்கிறார்கள், மக்களுக்கு சோதனைகளை கொடுப்பதில் சாதனை படைத்திருக்கிறார்கள். இப்படிதான் சொல்ல முடியும். எந்த துறையை எடுத்தாலும் அங்க வந்து
இல்ல, காணொலியில எழுதியான கேள்வியா வச்சிருந்தேன், ஆனா நீங்களே அதை எடுத்து வந்தீங்க. இப்ப தற்சமயம் நம்ம பார்த்திருப்போம் வந்து தனிநபர் வருமானத்துல வந்து நேஷனல் ஆவரேஜை விட தமிழகம் வந்து அதிகமா இருக்கு. கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சியில இருந்து இந்த இப்ப இருக்க திமுக ஆட்சியில வந்து 2 மடங்குகள் வந்து தனிநபர் வருமானம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கட்டும் முதலமைச்சரா இருக்கட்டும் அவங்க வந்து சொல்றாங்க.
அதாவது 2 மடங்கு உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதுக்கு உண்டான டேட்டா இல்லை. வருமானம் உயர்ந்திருக்கிறது, ஆனா இது வந்து இவர்களால் எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கையா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்காது. அப்போ மாநிலங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னா, மாநிலங்களுக்கு வந்து வரி வருமானம் விதிப்பது வந்து அதிகாரமே இல்லாம போயிடுது ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம். ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே மேல வந்து மத்திய அரசாங்கத்துக்கு போயிடுது, எங்களுக்கு வரி விதிக்கும் அதிகாரமே இல்லைன்றாங்க. அப்படி இருக்கும்போது எந்த வரி உங்களுக்கு மேலேந்து வருது? அப்ப நீங்க வரி வருதுன்றதை ஒத்துக்கிறீங்க இல்லையா? சென்ட்ரல்ல இருந்து உங்களுக்கு ஷேர் ஆஃப் டாக்ஸஸ் வருகிறது, மானியங்கள் வருகிறது, மாநில அரசுக்கு தேவையான அங்கேருந்து உள்ள கடன் உதவிகளும் உள்ள வருதுங்க. அதன் மூலமாக தான் இங்க கட்டமைப்புகள் உருவாக்குறோம், வேலை வாய்ப்புகள் உருவாக்குது. இந்த வேலை வாய்ப்புகள் உருவாக்கினதுனால மக்களுக்கு சம்பளம் வருது. அப்படின்ற போது இப்போ மத்திய அரசாங்கம் தமிழகத்துல வந்து சிறப்பு கவனத்தை செலுத்தி இங்க வந்து எக்கனாமிக் ஆக்டிவிட்டி நடைபெறுவதற்கு ஒத்துழைக்கிறாங்க, சப்போர்ட் பண்றாங்கன்றது ஒத்துக்கிறீங்களா நீங்க? ஸோ மாநில அரசாங்கம் மட்டுமே நீங்க வந்து இது பண்ண முடியாது இல்ல, இங்க வந்து தனியா நின்று அந்த வருமானத்தை உயர்த்திட முடியாது இல்லையா? ஸோ அப்போ நீங்க வந்து என்ன சொல்றீங்க, அப்போ ஜிஎஸ்டி வந்ததுனால ease of doing business increase ஆனதுனால வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்க வராங்க, ரைட்டா? இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஜிஎஸ்டி வந்ததுனால வந்து சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள்லாம் வந்து நலிஞ்சு போயிடுது அப்படின்னாங்க. ஸோ நிறுவனங்கள் நலிஞ்சு போயிடுச்சுன்னா நிறுவனங்களால எப்படி சம்பளம் கொடுக்க முடியும்? சம்பளம் கொடுக்காம எப்படி உங்களுக்கு ஆவரேஜ் பர் கேபிட்டல் இன்கம் மேல போக முடியும்? இது முன்னுக்கு பின் முரணா இருக்கு பாருங்க. அதாவது மத்திய அரசாங்கத்துல பாராளுமன்றத்துல பேசும்போது ஜிஎஸ்டி வந்ததுனால எம்எஸ்எம்இல ஒழிஞ்சு போயிட்டுன்னுவாங்க, சரிங்களா? இங்க வந்து வெளிநாட்டினர் வர முடியலன்னு சொல்லுவாங்க, ரைட்டா? ஆனா வந்து மாநில அரசாங்கத்துல வரும்போது வருமானம் உயர்ந்திருக்குதுன்னுவாங்க. வருமானம் எப்படி உயர முடியும்? ஒரு நிறுவனத்துல இருந்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்கலன்னா எப்படிங்க வருமானம் உயர முடியும்? ஒரு நிறுவனத்துல சம்பளம் கொடுக்குறாங்கன்னா நிறுவனம் லாபத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நிறுவனம் ஏன் இங்க வந்து தமிழ்நாட்டுல போடுறான்? ஸோ மத்திய அரசாங்கத்த திட்டங்கள் வந்து is of doing பிசினஸ்ல நல்லா முன்னேறி கொண்டிருக்கிறது. ஸோ இங்க இருக்கிற சீரமைப்பு பண்ண திட்டங்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு ஏதுவாக புரியுற மாதிரி இருக்குது, இன்வெஸ்டர்ஸ்க்கு ஏதுவாக புரியுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால தான் நீங்க வராங்க. அப்ப அதை ஒத்துக்கணும் இல்லை, நீங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ நமக்கு எது தேவையோ அதை மட்டும் சொல்லிட்டு நாங்க தான் வந்து பெஸ்ட்டுன்னுவாங்க. நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும், 2011ல இருந்து 2021 வரைக்கும் அதிமுக அரசாங்கம் அவங்க அம்மா இருந்தபோதும் சரி, எடப்பாடி இருந்தபோதும் சரி, எவ்வளவு கடன் வாங்கினாங்க, எவ்வளவு கட்டமைப்புகளை வந்து அவங்க வந்து முதலீடு பண்ணாங்க. கொரோனா ஒரு 1.5 வருஷம் மூடி கிடந்த போது கூட அதையும் தாண்டி அவர்கள் வந்து மக்களுக்கு வந்து என்னென்ன திட்டங்களை கொடுத்தாங்க. நீங்க 21ல இருந்து இப்போ ஒரு 4.5 ஆண்டுகள் ஆகுதுல, என்ன பண்ணினீங்க? 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறீங்க.
ஸோ அந்த 505 வாக்குறுதிகளை எத்தனை நிறைவேற்றிருக்கிறீங்க? இதெல்லாம் பார்த்து சொல்லணும் இல்லையா? ஆனா வந்து இவர்களுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு பக்கத்தை மட்டுமே சொல்லிவிட்டு மறுபக்கத்துல யார் சப்போர்ட் பண்றாங்க, சப்போர்ட் பண்றவங்களோட வந்து என்னென்ன திட்டங்கள் நமக்கு வந்து வந்து சேர்ந்திருக்கு அதெல்லாம் சொல்லாம முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறாங்க. ஒரு பிரதம மந்திரி கூட சொன்னாரு, 3 லட்சம் கோடி ரூபாய் வந்து தமிழகத்திற்கு கடந்த 10-11 வருஷங்களா கிடைச்சிருக்குது தமிழ் மத்திய அரசாங்கத்திலிருந்து. இது வந்து 3 மடங்கு அதிகம் முன்ன இருக்கிற வந்து யூபி அரசாங்கத்தை காட்டிலும் அப்படின்னாங்க. நீங்க ப்ரூவ் பண்ண சொல்லுங்க இது தப்பு என்று. அதனால வந்து இவர்கள் வந்து எதிர்கட்சி என்றால் அவர்கள் எதிரி கட்சியாகவே பார்த்து வைத்து அவங்க என்ன சொன்னாலும் அது தவறு, ஒன்றிய அரசு எங்களை வஞ்சித்து விட்டது, இப்படியே வந்து பொழப்பு ஓட்டிட்டு இருப்பாங்க. அது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த என்டிஏ கூட்டணி ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக அமைந்து இவர்களை இந்த இந்திய கூட்டணியை வந்து வீட்டுக்கு அனுப்புவது வந்து வெகு தொலைவில் இல்லை.
நிச்சயமாக இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்பவும் நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, நன்றி கார்த்திக்.